Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. V J S works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி தோசைக்கு இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம். பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட நல்லாயிருக்கும். பாருங்கள், அதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப பழுக்காத மாங்காவாக பார்த்து எடுத்துக்கணும். மீடியமாக இருக்குது. இது வந்து நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஈரமே இல்லாமல் ஒரு துணியில் தொடச்சிடலாம். தொடச்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய பீஸாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக தாங்க கட் பண்ண போகிறேன். நல்லா அதாவது விதையை எடுத்துகிட்டு அந்த சதைப்பகுதியை கூட எடுத்துக்கலாம். சதைப்பகுதி பகுதி வரைக்கும் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கட் பண்ணி உப்பில் வந்து ஊற வச்சு, அதாவது உங்கள்கிட்ட மண் பா மண் பாத்திரம் இருந்தால் அதில் போடலாம். அது ரொம்ப இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி இருந்தால் அதில் போடுங்க. கப்பு பவுலில் வந்து போட்டு ஊற வைக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஊறணும் உப்பில் மாங்காய். ஊறினப்புறம் தான் நம்ம வந்து அது என்ன போடணுமோ அதெல்லாம் அந்த மசாலாவை அரைச்சி போடணும். நான் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ரெ கட் பண்ணி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணுறேன். கட் பண்ணி முதல்ல அளந்துக்கணும். மாங்காய் வந்து பாருங்கள், ரெண்டு டம்ளர் இந்த அளவு இருக்குது. கப்பில் அளந்தால் ஒரு ரெண்டு கப்பு அளவு இருக்குது. இதுக்கு வந்து உப்பு வந்து உப்பு கரெக்டாக போடணும். அதாவது ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு நான் போட்டிருக்கேன். எந்த ஸ்பூனில் நாம் போடுறோமோ அதே ஸ்பூனு தான் எல்லா இதுக்கும் எல்லா இன்க்ரீடியன்ஸுக்கும் யூஸ் பண்ணணும். பாருங்கள், இதுக்கு நான் வந்து ரெண்டு ரெண்டு கப்பு ரெண்டு டம்ளர் அளவு இருந்தது மாங்காய். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்து இதை ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறேங்க. நீ உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வெயிலில் கூட ஒரு மணி நேரம் வச்சு எடுக்கலாம். நான் அந்த அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால் உப்பு போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து வெந்தயம் அதே ஒரு டேபிள் ஸ்பூனில் வெ வெறும் வாணலியில் போட்டு ஒரு நல்லா செவக்க வறுக்கணுங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. கரெக்டாக அதே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் வெந்தயம் நான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது கட்டி பெருங்காயங்க. அதுவும் ஒரே ஒரு டீஸ்பூன் தான். அதே எந்த ஸ்பூனில் எடுத்தனோ அதே ஸ்பூனில் கட்டி பெ பெருங்காயம் கொஞ்சோண்டு ஆயில் விட்டு நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். பாருங்கள், ரெண்டும் நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவு நாம் வறுக்கணும். கோல்டு கலரில் வறுக்கணும். வறுத்து அதை பொடி பண்ணி தனியாக அதை எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், அந்த மாங்காய் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா உப்பில் ஊறிடுச்சு. அது பாரு சுண்டின மாதிரி இருக்குது, அதாவது சின்னதாக ஆன மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து அந்த பொடியை வந்து நம்ம போட்டுட்டோம். உடனே கலக்க வேண்டியதில்லை, நம்ம எண்ணெய் காய்ச்சி ஊற்றிட்டு அப்புறமா கூட கலக்கலாம். பாருங்கள், அந்த பொடியை போட்டுட்டேன். இப்போ இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இப்போ அதே வானிலையில் ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் கடலை எண்ணெயும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கடுகு வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரியணும். பொ கடுகு பொரிஞ்சப்புறம்தான் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, கர காஷ்மீரி சில்லி பவுட்ரு அது கலர் வருங்கிறதுக்காக நான் அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் காரம். பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சதும் அது அப்படியே கொண்டு வந்து சூடாக சூடாகவே இருக்கிறப்போ அப்படியே அந்த மாங்காயில் அப்படியே சேர்த்துடணும். சேர்த்து நம்ம கலந்து விட்டால் அது அந்த சூட்லேயே வந்து அந்த மாங்காய் ஓரளவு வந்து வெந்து அது மாதிரி சாஃப்டாக ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருணுங்க. மூடி வச்சு மூடி போட்டு விட்டுட்டா அடுத்த நாள் ரொம்ப சூப்பராக வந்து மாங்காய் டேஸ்ட்டாக கொடுத்துரும். நீங்கள் முடிஞ்சால் ஒரு ரெண்டு நாள் வெயிலில் வச்சு எடுக்கலாம். வெயிலில் வச்சு எடுத்தால் நல்லா ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுத்த நாள் இப்போ காலையில் பார்க்குறேன், எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக மாங்காய் ஊறுகாய் ரெடியாகிருக்கு. வீட்டிலையே செஞ்சுட்டா நமக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் மட்டும் கரெக்டாக போடுங்க, கரெக்டாக இருக்கும் சூப்பராக. விஜய் சொக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for watching.